கோவிலில் சிதறு தேங்காய் உடைக்க காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த பதிவில் அதை பற்றி பார்ப்போம். ஒரு சில வட்டாரத்தில் சொல்லப்படுற ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பகிர்றோம். அதாவது ஒரு தடவை சிவதரிசனம் செய்த தேங்காய் ரொம்பவே ஆணவத்தோட Sivan ஐ நோக்கி நானும் உன்னை போல தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிச்சான். உடனே சிவபெருமான் ரொம்பவே பொறுமையாக பணிவா நான் கெட்டியான ஆமை ஓடு அணிந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். உடனே தேங்காய் சொல்லிச்சான், அதை விட கடினமான ஓடு என்கிட்ட இருக்கே அப்படின்ற மாதிரி. உடனே சிவபெருமான் சொன்னாராம், புலித்தோல் உரித்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். உடனே தேங்காய் சொல்லிச்சான், என்னை சேர்ந்த மட்டையை உரிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிச்சான். உடனே சிவபெருமான் திரும்பவும் சொல்லியிருக்காரு, நான் உடல் முழுக்க திருநீர் பூசி வெள்ளையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி. உடனே தேங்காய் என்ன சொல்லியிருக்கோன்னு நினைக்கிறீங்க? இயற்கையாகவே நான் வெள்ளையாக தான் இருக்கேன், எதையும் பூச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு ரொம்பவே ஆணவமாக சொல்லிச்சான். திரும்பவும் சிவபெருமான் பொறுமையை காத்து பொறுமையாக சொல்லியிருக்காரு, கங்கா என்னுடைய உடலில் இருக்குது, கங்கை தேவி என்னுடைய உடலில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதற்குமே தேங்காய் என்ன சொல்லியிருக்கு, என்கிட்ட இயற்கையாகவே இளநீர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. சிவபெருமான் என்கிட்ட 3 கண்கள் இருக்குன்னு சொல்லக்குள்ள நம்ம தேங்காயும் எனக்கும் 3 கண் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. சிவபெருமான் கடைசியாக என்னுடைய தலையில் சடை குடுமி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதற்கு தேங்காய் ரொம்பவே நக்கலாக சிரித்து, ஏன் என்கிட்ட என்ன இல்லையா என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கு. சிவபெருமானுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சான். பணிவில்லாத தேங்காயை உன்னை நான் என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேட்டு எல்லா கோவில்லையும் வர பக்தர்கள் உன்னை செதறு தேங்காயாக உடைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அதிலிருந்து தான் தேங்காயை கோவில்களில் செதறு தேங்காயாக உடைக்க காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.